nagapattinam மாவட்டம் திருக்குவளை அடுத்த காருக்குடியில் அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் மற்றும் நாகாத்தம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் வேண்டுவோருக்கு வேண்டும் வரத்தினை அருள்பாலித்து வருகிறார் என பக்தர்களின் நம்பிக்கையில் காணும் பொங்கலை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் மற்றும் நாகாத்தம்மன், ஸ்ரீ மதுரை வீரன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு பொங்கல் வைத்து நேர்த்திக்கடன் செலுத்தினார். முன்னதாக அம்மனுக்கு மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட பதினான்கு வகையான திரவிய பொடிகள் கொண்டும் அபிஷேகம் செய்யப்பட்டு அம்மனுக்கு மஞ்சள் காப்பு அலங்காரம் சாத்தப்பட்டது. தொடர்ந்து காணும் பொங்கலை முன்னிட்டு நேர்த்திக்கடன் செலுத்த வந்த பக்தர்கள் ஐம்பத்தி ஒரு பொங்கல் பானையில் பொங்கல் வைத்து வழிபட்டனர். பக்தர்கள் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு பொங்கல் பொங்கி அம்மனுக்கு படைத்தனர். தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் மற்றும் நாகாத்தம்மன், ஸ்ரீ மதுரை வீரன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு பொங்கல் படைக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. காணும் பொங்கல் அன்று குடும்பத்துடன் கோயிலில் பொங்கல் வைத்து நேர்த்திக்கடன் செலுத்தியதால் தாங்கள் வேண்டியதை அம்பாள் அருள் தருவாள் என்ற நம்பிக்கை பக்தர்கள் மனம் முருகி சுவாமி தரிசனம் செய்தனர். காணும் பொங்கலுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகி சிங்கார மீனாட்சி சுந்தரம் ஏற்பாடு செய்திருந்தார்.